Welcome to Rathna Thoughts. பிறரை நீ சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தாமல் பெறுகின்ற இன்பமே உனக்கு என்றும் நிம்மதியை தரும். புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டிக் கொண்டேதான் இருக்கும். அமைதியாக இரு, விதியும் வெறுத்து விலகிப் போகும். கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டு வர முடியாத அளவிற்கு நொறுங்கி போகும் வாழ்க்கை எனும் கண்ணாடி. யார் எதை சொன்னாலும் கேட்டுக்கொள்வது அறியாமை. யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்பது ஆணவம். நம்மை விட மன தெளிவு பெற்றவர்களிடம் கேட்டுக்கொள்வதும் நம்மிடம் கேட்பவரின் புரிதலை மேம்பட உதவுவதும் தெளிவு. கோபத்தை அன்பினாலும் தீமையை நன்மையினாலும் பொய்யினை உண்மையினாலும் வெல்லுங்கள். மனபலம் இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் ஆகாது. அதனால் தைரியமாக இரு நீ எப்பொழுதும். எந்த நிலையிலும் உங்கள் மனதை அமைதியாகவே வைத்திருக்க பழகுங்கள். அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம். இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கின்றார்களோ அத்தனை கோடி நியாயங்கள் கற்பிக்கப்படுகின்றன. ஆனால் தர்மம் ஒன்றுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.